அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. பாவக்காய் காரக்குழம்பு இதுக்கு தேவையானவை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி எனது வீடியோவை முழுமையாக பார்த்தா தான் நான் பாவக்காய் காரக்குழம்புக்கு என்னென்ன ரெசிபிகள் சேர்க்குறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும். சுவை கூடுதலாக இருக்கும். இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் கூட இருக்காது, அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். பசங்களுக்கு வந்து இந்த பாவக்காய் கொடுக்கும்போது இந்த ப பாவக்காய் சாப்பிடாட்டி போனாலும் அந்த குழம்பு சாப்பிடும் போது அதில் உள்ள சத்துக்கள்லாம் அந்த குழம்புல இறங்கியிருக்கும். அப்போ அதை சாப்பிடும் போது பிசைஞ்சு சாப்பிடும் போது அவங்க ரொம்ப வந்து அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாவக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. வாரத்துக்கு ரெண்டு முறை பாவக்காய் கொடுக்கறது ரொம்ப நல்லது. நான் இதுக்கு தேவையானவை வந்து ரெண்டு பாவக்காய், ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், முழு பூண்டு ஒன்று, லெமன் சைஸுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாவக்காவை வந்து இந்த விதையெல்லாம் நீக்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு சிறிய சிறிய துண்டுகளாக, ரொம்ப பொடிசாக இல்லாமல் ஒரு சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கின்னு அது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சா கொஞ்சம் ரொம்ப கசப்பு இருக்காது, ஓரளவுக்கு கசப்பு இருக்கும், அவ்வளோதான். எப்போதும் எந்த பாவக்காயில் நம்ம என்ன செய்தாலும் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கத்தாங்க செய்யும். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து மிளகு ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் ஜீரகம், ஜீ அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம், ஜீரகம் ஒரு டீஸ்பூன். வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்கக்கூடாது, ஏன்னாக்கா அதில் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். தாளிக்கும் போதும் நம்ம வந்து வெந்தயம் கொடுக்க போகிறோம். பாவக்காலையும் கசப்பு தன்மை இருக்குது. அதனால் அந்த வறுக்கிறதுக்கு வந்து வெந்தயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கம்மியாகவே போட்டுக்கோங்க. மிளகு ஜீரகம் ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுதான் வறுத்து அரைக்க போகிறோம், பொடி பண்ண போகிறோம். நல்லா வறுத்துட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து நல்லா ஆற விட்டு நல்லா வந்து வாசனை வரும். அந்த நிறம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து எடுத்து மாற்றிக்கணுங்க. மாற்றிட்டு நம்ம ஆற விட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த பொடி தான் வந்து இந்த காரக்குழம்புக்கு சுவை கூடுதலாக கொடுக்குறது. சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வறுத்துட்டு புளிக்குழம்பு செய்யும் போது நீங்கள் இதில் வந்து முழு மல்லி போட்டுக்கலாம், காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாம். நான் வந்து எல்லாமே வந்து மிளகாய் தூள் சேர்க்கறதுனால அதெல்லாம் சேர்க்கலை. அதுவும் சேர்த்தாக்கா ஓ கொஞ்சம் கூட கசப்பு, அந்த காரம் அந்த லாஸ்ட்டாக நம்ம வெல்லம்லாம் சேர்க்கும் போது அந்த கசப்பு வரவே வராது, கொஞ்சோண்டு இருக்கும். ஏன்னாக்கா வந்து அது இருக்க தான் செய்யும். அந்த பாவக்காயில் வந்து அது இருந்தால் தான் நம்ம சாப்பிடும் போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ரெண்டு முறை எடுத்துக்கோங்க. பாவக்காய் வந்து ஒரு மூணு முறை கூட எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் இதுக்கு ஊற்றுன்னு. இந்த காரக்குழம்புக்கு ஒரு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி, கடுகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் வெந்தயம், அவ்வளோதான். கா கா டீஸ்பூன் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க தாளிப்புக்கு. தாளிப்புக்கு கொடுத்துட்டு ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம், முழு பூண்டு வந்து ஒன்று உரித்து வச்சுருக்கேன். நல்லா வதக்கிப்போம்.
பாவக்காவோட நன்மைகளையும் பார்த்துருவோம். பாவக்காய் வந்து சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கு உதவுது. அப்புறம் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவுது, செரிமானத்துக்கு கொடுக்குது, செரிமானத்துக்கு ஆரோக்கியம் தருது, கல்லீரல் ஆரோக்கியம் தருது, அப்புறம் இதயத்துக்கு ரொம்ப நல்லது, கொழுப்பை வந்து கரைக்குது, சருமத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நிறைய வந்து இதில் வந்து பாவக்காலையும் நம்ம வந்து நிறைய சத்துக்கள் நன்மைகள் நிறைய இருக்குது. கூடுதல் நன்மைகள்னாக்கா ஆஸ்துமா, சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள்லாம் நிவாரணம் அளிக்குது இந்த பாவக்காய். ரத்தத்தை வந்து சுத்திகரிக்க உதவுகிறது. தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்குது. இப்போ வந்து தக்காளி வந்து கொர கொரப்பாக ரெண்டு தக்காளி வந்து வந்து ஒரு மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக, ஏன்னாக்கா கொஞ்சம் வதங்கிறதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பல்சு விட்டு நான் நல்லா வந்து வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் வந்து வதக்கிட்டேன். உப்பு போட்டால் கூட சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுவோம். அந்த மிளகு ஜீரகம்லாம் வந்து அரைச்சிட்டு மிளகு ஜீரகம் வெந்தயம் பொடி பண்ணி இதை வச்சுப்போம் தனியாக. இதை நல்லா வதக்கிப்போம். இது நல்லா வதங்கி வருவாங்க. நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ஆறு டீஸ்பூன் கூட நான் வந்து மறுபடி கூட கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். இது ரொம்ப உங்களுக்கு காரம் இப்போ வேணும், ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி காய்ந்த மிளகா கூட வறுத்துக்கலாம். நான் காரம் வேணான்னு மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறேன். இப்போ பாவக்காய் வந்து இந்த அளவுக்கு சிறிய துண்டுகளாக இருக்குன்னு, ரொம்ப பொடிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெரிய சைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த சைஸில் வந்து நல்லா வந்து இந்த பாவக்காய் ரெண்டு பாவக்காவும் போட்டுட்டு நல்லா திக்கான பதத்துக்கு தான் அந்த குழம்பு இருக்கும். அப்போ தான் சாப்பிடும் போது அந்த பாவக்காவோட அந்த குழம்போட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ சுவை கூடுதலாக இருக்கும். நல்லா வந்து கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மசாலா போட்டுடுவோம். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் பொடி, அப்புறம் மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன், அவ்வளோதான். நான் வந்து மிளகு ஜீரகம் போட்டால் மல்லித்தூள் அதை போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய் பொடி நீங்கள் இருந்தால் அந்த இது வந்து அளவுகள் ரெண்டு போட்டுக்கோங்க. தனி மிளகாய் தூளாக இருந்தாக்கா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றேகால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். தாளிப்பு கொடுக்கும் போதே பெருங்காயத்தூள் போடணும், நான் கொஞ்சம் மறந்துட்டேன். அதனால் பா எல்லாத்தையும் வந்து மசாலாலாம் கொடுத்துட்டு பெருங்காயத்தூள் சிறிது போட்டுக்கிட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம், அவ்வளோதான். போட்டுட்டு நீங்கள் தாளிப்பு தாளிக்கும் போதே கொடுத்துருங்க. நான் கருவேப்பிலை எல்லாமே வந்து அந்த வெங்காயத்தோட தான் கொடுத்துருக்கேன். கருவேப்பிலலாம் கண்டிப்பாக கருவேப்பிலை கொடுங்க. பூண்டு கருவேப்பிலலாம் அந்த குழம்புக்கு முக்கியமாக உண்டு. இப்போ புளி கரைச்சலை நான் கரைச்சிக்கிட்டேன். இப்போ புளி கரைச்சலை திக்கான பதத்துக்கு கரைச்சி இதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா வந்து அந்த பாவக்காய் வேகணுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு கூட நம்ம வேக வைக்கலாம். ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால நான் புளி கரைச்சலை வந்து நேரடியாகவே ஊற்றிட்டேன். கொஞ்சம் பாவக்காய் வேக விட்டு கூட நம்ம புளி கரைச்சலை ஊற்றலாம். ஆனால் வந்து தண்ணி பதமாக ஆகிடும். நம்ம தேங்காய்லாம் சேர்க்கறது இல்லை இதில். அதனால் தேவையான அளவு உப்பும் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு கடைசியாக காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கங்க. கரெக்டான உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடுவோம். இது என்னென்னா நல்லா கொதி வருன்னு கெட்டி பதமாக வருன்னு இந்த பாவக்காய் குழம்பு காரக்குழம்பு. இந்த பொடி வந்து இப்போ இந்த கொதி வரும்போது இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அந்த பொடியை சேர்த்துருவோம். நான் வறுத்து அரைச்சேன்ல, இதுதான் அந்த சுவை கொடுக்குறது. அந்த கசப்புலாம் வந்து இருக்காது நமக்கு, கொஞ்சம் தான் கூட கஸ் கசப்பு தன்மை இருக்கும், அதிகமாக இருக்காது நமக்கு. கொடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து நான் வந்து சர்க்கரை இருந்துச்சு, வெல்லம் சர்க்கரை நாட்டு சர்க்கரை எதுனாலும் போட்டுக்கலாம். நான் சர்க்கரை இருந்துச்சு, இந்த சுத்தமான சர்க்கரை இருக்கிறதுனால அதில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன் லாஸ்ட்டாக. நீங்கள் ரெண்டு டீஸ்பூனும் இல்லைன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் போதுமானது. ஒரு டீஸ்பூன் நான் போட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். இந்த பொடியை போட்டுட்டு அதுலேயே வந்து மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு டேஸ்ட்டெல்லாம் இருக்கான்னு பார்த்தேன், உப்புலாம் காரம்லாம் இருக்கான்னு கரெக்டாக இருந்துச்சு. போட்டுட்டு அடுத்தது கொதி வரணும், கொஞ்சம் திக்னஸ்ஸு, அதே சமயம் பாவக்காவோட வேகிற பதம் வந்து கரெக்டாக இருக்கணும். வெந்து வந்துருச்சுன்னாவே அந்த தி சர்க்கரை வந்து இப்போ இந்த போடுறேன், ஒரு டீஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு அந்த திக்னஸ்ஸு அந்த பாவக்காய்லாம் வெந்துருச்சுன்னாவே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாவக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்காங்க. அடுத்ததும் ஒரு மூடி போட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து பாவக்காய்லாம் வெந்த உடனே சூப்பராக இருக்குங்க. இது சாதத்தோட நம்ம நல்லெண்ணெய் விட்டோ இல்லைன்னா சாதாரணமாக அந்த குழம்ப விட்டு அப்படி பசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நான் பாவக்காய் வச்சு என்னோடய எஃப்எம் சமையலில் நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நிறைய நிறைய ரெசிபிகளும் வந்து என்னோடய எஃப்எம் சமையலில் நிறைய இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். இதை கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதாங்க, அவ்வளோதாங்க. சூப்பரான பாவக்காய் காரக்குழம்பு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். என்னுடைய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங்.